Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது பருப்பு உருண்டை குழம்புங்க. இது வந்து அவ்வளோ ஈஸியான மெத்தட். அதே மாதிரி காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறத இப்போ பார்த்துடலாங்க. இதுக்கு நான் இப்போ ஒரு ஆளாக்கு, அதாவது ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நம்ம வந்து வடித்து வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி இல்லாமல் இருக்கிறது இதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம உருட்டும் போது கரெக்டாக வரும் பக்குவம். இதுக்கு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் சோம்புங்க, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய். இது குழந்தைங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக நான் ரொம்ப காரம் போடலை இன்றைக்கி. உங்கள் வீட்டில் நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் காரம் போட்டுக்கலாங்க. ஒரு நல்லா லெமன் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு, பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு உள்ள புளி எடுத்து நல்லா கரைச்சி தண்ணி மாதிரி நல்லா அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. இப்போது இந்த அளவுக்கு வந்து நம்ம உருண்டை செய்கிறதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய், நான் இப்போ காமிச்சேன்ல பெரிய இது மூடி தேங்காய், அந்த மூடியில் ஒரு கால் பங்கு அரை பங்கு வரைக்கும் நம்ம வந்து உருண்டைக்கு போட்டுக்கலாங்க. மீதி அரையிலேருந்து கால் பங்கு வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு குழம்புக்கு நம்ம அரைச்சி விட்டுக்கணும். இப்போ வந்து நான் ஒரு மிளகா ரெண்டு மிளகா போட்டுட்டு அதில் இந்த மாதிரி பருப்பை வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொர கொரப்பாக அரைச்சாலே போதுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலேயே சேர்த்துருங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம் வந்து நான் முதல்ல காமிச்சேன் இல்லைங்க, சாம்பார் வெங்காயம் போட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் சாம்பார் வெங்காயமும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் பூண்டும் வந்து ஒரு பத்து பல் பூண்டை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுருங்க. அப்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் நம்ம உருண்டை பிடிக்கும் போதும். இந்த வெங்காயம் வந்து நல்லா மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சில பேர் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் உருண்டைகளை வந்து நம்ம குழம்புல போடுவாங்க. இதில் வந்து நம்ம அப்படிலாம் செய்ய போகிறது இல்லைங்க. அது கொஞ்சம் கல்லு கல்லாக ஆகிடும் சம்டைம்ஸ். இது அந்த மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இதுக்கு நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு அளவுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் எடுத்து பொடியாக வந்து கையினால் பிச்சுட்டு போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம உருண்டைக்கு வந்து நல்லா ஒரு பாதி அளவுலேருந்து அதை விட கொஞ்சம் கூட தேங்காய் பூவை நல்லா திருவிட்டு நீங்கள் எடுத்து இதில் போட்டுருங்க. நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நம்ம இப்போ சாப்பிட்றது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நபர்கள் வரைக்கும் நம்ம தாராளமாக சாப்பிட முடியும். இப்போது பருப்பை வந்து நம்ம ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுக்கிறோங்க. ஏன்னா மொத்தமாக நான் போடலை, சின்ன மிக்சி ஜாருங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி அரைச்சி நம்ம ஒரு பேஷனில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு ரொம்பவும் ஓவர் இதுவாக இருக்கக்கூடாதுங்க, பருப்பாக தெரியக்கூடாது. ஓரளவுக்கு அரைச்சிட்டு கொஞ்சம் அந்த ஒரு கோர்ஸாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. அதன் பிறகு நம்ம இப்போ குழம்பு கூட்ட போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் தனியாக அந்த தேங்காய் நான் சொன்னேன்ல, நம்ம இந்த ஒரு மூடியில் வந்து பாதிக்கு கொஞ்சம் கூடவே நம்ம உருண்டைக்கு போட்டுட்டோம். மிச்சம் இருக்கிறத வந்து இப்போ நான் வந்து தேங்காவை விழுதாக அரைச்சி வச்சுட்டேன். இப்போ குழம்புல வந்து நம்ம அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து கரைக்க போகிறோம் குழம்பு கூட்டுறதுக்கு. நான் இப்போ வந்து உங்களுக்கு புளியை தனியாக எடுத்து வச்சுட்டு அதிலே உப்பு, கல் உப்பு போட்டுட்டேன். இது வந்து வெறும் சாம்பார் பொடிங்க. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுப்போம்ல, அந்த மாதிரி சாம்பார் பொடி இருக்குல்ல, அதுதான் நான் போட்டுக்கிறேன். அது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கிறோம். இது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த குழம்புக்கு ஆட்டோமேட்டிக்கான ஒரு திக்னஸ் கிடச்சிரும். At the same time taste ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் நல்லாவே தண்ணி நிறையா விட்டுக்கலாங்க. நான் இப்போ வந்து ஒரு முக்கால் லிட்ரு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதாவது செவன் ஃபிஃப்டி எம்எல்ங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு கடாயில் செய்யும்போது நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு இன்னும் அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம ஓரளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேங்க. சாதாரண குக்கிங் ஆயில் நீங்கள் வீட்டில் என்ன பயன்படுத்துவீங்களோ அதை போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கல்பாசியும் ஜீரகமும் போட்டு இப்போ நான் தாளிச்சுக்கிறேன். இப்போது குழம்பு நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பூண்டு பல் சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சாம்பார் வெங்காயம் முறிச்சது போட்டிருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, அதையும் நம்ம வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் போட்டிங்கன்னா நம்ம குழம்பு தாளிக்கும் போது போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. அதனால் இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஏற்கனவே கல் உப்பு போட்டு இது பண்ணி வச்சுருக்கோம். நான் சும்மா அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக சும்மா கொஞ்சமாக போட்டேங்க. இப்போ பாருங்கள், இந்த கடாய் வந்து நல்லா ஒரு லிட்டர் அளவுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு உள்ள கெப்பாசிட்டி உள்ள கடாய்ங்க. நான் அதில் ஒரு முக்கால் லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நீர்க்க இருந்துச்சுன்னா தான் உருண்டைகள் வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். ரொம்ப திக்னஸாக இருந்துச்சு குழம்புனாக்கா உருண்டையெல்லாம் உடஞ்சி போயிடும் நம்ம உருட்டி போடுறச்சியே. அதனால் நீங்கள் தண்ணி மட்டும் நல்லா நிறைய விட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நபர்கள் சாப்பிட்றதுக்காக செஞ்சிட்ருக்கேங்க. அதனால் நான் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல தலபுலன்னு அந்த குழம்பு கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மாவு நம்ம செ ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை அந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் நம்ம உருட்டி உருட்டி போட்டிங்க அப்படின்னாக்கா அதுவே அழகாக வெந்ததுக்கப்புறம் மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்த பால்ஸ் எல்லாம் அப்படியே மேலே மேலே வரும் பாருங்கள். நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். பிகினர்ஸ் செய்கிறதா இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாகவும் நல்லாவும் வருங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக ஃபஸ்ட்டு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உருண்டை உங்களுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். அது ரொம்ப முக்கியம், நம்ம அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்ல திக்னஸ் வந்துடும் கொதிக்க கொதிக்க. பார்த்தீங்களா, உடையாமல் உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படியே நம்ம போட்டது ஆட்டோமேட்டிக்காகவும் உங்களுக்கு அப்படியே அது இதுவாகி வரும் பாருங்கள். வெந்தோடனே மேலே மேலே வந்துகிட்டே இருக்கும்.
ரெண்டு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். தண்ணி நல்லா நிறைய வச்சுக்கோங்க. அதே போல் உருண்டைகள் வந்து நீங்கள் வந்து போட்டோன்னா அது உடனே கரண்டியை விட்டு நீங்கள் கிண்டிடக்கூடாதுங்க. அதுவாகவே தானாக வெந்தோடனே மேலே இந்த மாதிரி வந்துடும். எப்படி அழகாக வருது பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக மேலே வர ஆரம்பிச்சிடும். இது பாருங்கள், ஃபுல்லாக நம்ம போட்ட எல்லா உருண்டைகளுமே வெந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போது இது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட குழம்பு சூப்பராக திக்னஸாக நல்லா வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ இதுக்கு மேட்சிங்காக அன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்ச வாழைப்பூ வடை இதுவுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. ரொம்ப ஈஸி மெத்தடை. அதையும் நீங்கள் பிடிச்சிருந்தா டைம் கிடைக்கும் போது நீங்கள் பாருங்கள். இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அன்றைக்கி எங்கள் அம்மா டக்குன்னு முருங்கைக்கீரை கொஞ்சம் இருந்தது. ஸோ அதை வந்து சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா கீரையை கொடுத்தோம்னா, அதனால் எங்கள் பையனுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அந்த கீரையவே நல்லா அலசிட்டு அந்த நம்ம வாழைப்பூ வடைக்காக செஞ்சு வச்சுருந்தோம்ல அதுலேயே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி போட்டோம். அது மாதிரி போட்டப்போ ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. பக்கோடா, கீரை பக்கோடா ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த ரெசிபி ஃபுல்லாக வீடியோவாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் ஒரு நாள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. பாருங்கள், இப்போ எப்படி குழம்பு கொதிச்சு கொதிச்சு எந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். வாழைப்பூ வடை அப்புறம் அந்த கீரை பக்கோடா ரெண்டும் சேர்த்து வச்சு உங்களுக்கு அதை உடச்சும் அம்மா காமிச்சாங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கொதிக்குது பாவம், அதோட கையில் வச்சுட்டாங்க பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் இந்த உருண்டையெல்லாம். அதே மாதிரி உடஞ்சும் போகாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ரெசிபி வீடியோஸ் அப்புறம் விளாக்ஸு, ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுருக்கோம். டைம் கிடைக்கிறச்ச நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.